இது ஒரு அழகான கிராமிய ரொமான்டிக் கதை. கிராமத்தில் காலை வேளையில் நாயகன் பாடும் கிராமிய பாட்டு பின்னணியில் ஒலிக்கிறது. சந்திப்பு ஊர் தண்ணீர் ஓடைக்கு அருகில் நாயகி மாளவி தன் தோழியுடன் ஆடை துவைக்கிறாள். காற்றில் பறக்கும் மாளவியின் துகில் முருகனின் முகத்தில் விழுகிறது. இருவரின் கண்கள் முதன்முறையாக சந்திக்கின்றன. மெதுவாக ஒரு புன்னகை. காதல் முளைக்கும் தினமும் சந்திப்பு தொடங்குகிறது. ஓடையில், கோயில் விழாவில், சந்தையில். கண்ணால் பேசும் காதல். முருகன் அவளுக்காக சிறுமலர் வளையம் செய்து தருகிறான். மாளவி சிவந்து புன்னகைக்கிறாள். எதிர்ப்பு மாளவியின் தந்தை செல்வன், கிராம மன்னனின் நண்பர். அவள் வேறொரு வீட்டில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறார். முருகனின் காதல் தெரிந்ததும் தந்தை அவளை வீட்டில் அடைத்து வைக்கிறார். பிரிவு இரவு நேரம், மழை பெய்யும் போது இருவரும் கோயிலில் சந்திக்கிறார்கள். மாளவி அழுகிறது. நம்ம காதல் தவறா முருகா? முருகன்: காதல் தப்பில்லை மாளவி, மனம் தாங்க முடியாத வேதனைதான். அவர்கள் பிரிந்து செல்கிறார்கள். திருப்பம் ஒரு வருடம் கழித்து, கிராமத்தில் பெரிய வெள்ளம். முருகன் மக்கள் உயிரைக் காப்பாற்றி ஹீரோவாகிறான். அதில் மாளவியின் தந்தையும் காப்பாற்றப்படுகிறார். இணைவு தந்தை உண்மையான காதலை உணர்கிறார். ஊர் முன்னியார்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடைபெறுகிறது. இறுதியில் கிராம பண்டிகையில் இருவரும் ஆடும் அழகான பாடல். அலை.